கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 14 முதல் 20 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போமானா, 4 பேருக்கு கர்த்தர் நியாய தீர்ப்புகளை கொடுக்கிறார். முதலாவது சர்ப்பத்துக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, முதலாவது சர்ப்பத்துக்கு கர்த்தர் நியாய தீர்ப்பு கொடுப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், சர்ப்பம்தான் முதலாவது சாத்தானுக்கு தன்னை என்ன பண்ணா விட்டு கொடுத்தது. காரணம் தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சகல காட்டு ஜீவன்களிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது. தந்திரம் என்று சொன்னால் எபிரேய விளக்கம், எபிரேய சொல் அரும், ARUM, அரும். அரும் என்று சொன்னால் வஞ்சகன், அதாவது சூழ்ச்சி, செயல்திறன் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தந்திரமாய் நடக்கிற உலக மக்களுடைய காரியங்களை பார்ப்போம்னா, அவங்களுக்கு அதிகமான செயல்திறனை அவங்க வேலையிலும் சரி அவங்க செயல்முறையிலும் பார்க்க முடியும். நமக்கே ஆச்சரியமாய் காணப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், அது சாத்தானுடைய கிரியைகளாக இருக்கிறது. தந்திரம் உள்ளது என்று சொன்னால் வஞ்சக, சூழ்ச்சி, செயல்திறன் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இரண்டாவதாக யாருக்கு நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொன்னால், சாத்தானுக்கு கர்த்தர் அவனை நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். ஏன் இரண்டாவது சாத்தானுக்குன்னா, இரண்டாவதாக யாரு செயல்படுறதுன்னா சர்ப்பத்துக்கு பிற்பாடு சாத்தான் செயல்படுகிறான். ஆகவே சாத்தானுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். சாத்தான் ஏவாளிடத்துல எப்படி பேசுகிறான் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, தூண்டுதலோடு பேசுகிறான். எப்படியாகிலும் இந்த பழத்தை, தேவனால விலக்கப்பட்டு இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை புசித்து தேவனை விட்டு இவர்களை பிரிக்க வேண்டும் என்பதற்காகவே தூண்டுதலோடு நம்ம பேசிக்கினே இருக்கிறான். தேவ பிள்ளைகளே, கர்த்தரை ஊழியத்தை தரிசனத்தை விட்டு விலக செய்கிற காரியத்திற்கு பிசாசு அதை எல்லா காரியங்களிலும் தூண்டுதலாகவே நம்ம காணப்படுகிறதே இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இரண்டாவதாக சந்தேகத்தை எழுப்புகிறான். எப்படி சந்தேகத்தை எழுப்புகிறான்னா, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது வேத வசனம். கர்த்தருடைய, அதாவது தேவன் உங்களுக்கு சொன்னது உண்டோ, இந்த கனியை புசிக்க கூடாது என்று சொன்னது உண்டோ, ஒரு கேள்வி வைத்து அதாவது சந்தேகத்தை நம்ம எழுப்புகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முத காரியம் சாத்தான் எப்படி பேசினா தூண்டுதலோடு பேசுகிறான். இரண்டாவது சந்தேகத்தை எழுப்புகிறான். மூன்றாவது ஒத்துக்கொள்ளுகிற வரைக்கும் பேசுகிறான். அந்த பழத்தை இவங்க புசிக்கிற வரைக்கும், ஒத்துக்கொள்ளுகிற வரைக்கும் பேசிக்கினே இருக்கிறான். அதுதான் அவன் தேவனுடைய உண்மையை மறுக்கிறான். நீங்கள் இதை புசிக்கிற நாளிலே சாகவே சாவது இல்லை என்று ஆண்டவர் ஆதியாகமம் 2:17 சொல்றாரு.
நீங்க இதை புசிக்கிற நாளிலே சாகவே சாவாய் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னது சரீர மரணம் அல்ல, மகிமையின் சாயலை நீ இழப்பை என்று கர்த்தர் சொல்றார். மனுஷனுக்கு 2 சாயலை கொடுத்தார். ஒன்று ஆளுகையின் சாயல், இன்னொன்று மகிமையின் சாயல். ஆளுகை சாயல் என்பது கர்த்தர் நம்ம விட்டு எடுக்கலை. ஆகவே தான் மரம் நம்ம வைக்கிறோம், செடி கொடி மரங்களை வைக்கிறோம், அது வளர்கிறது. ஆடு மாடுகளை வளர்க்கிறோம், அது வளர்கிறது. நாம் கூப்பிட்டாலும் கோய் ஆடு மாடுகள் நம்மிடத்துல வருவதற்கு காரணம் என்னன்னா, இது ஆளுகையின் சாயலாக இருக்கிறது. மகிமையின் சாயல் என்பது வேர்க்காது, களைப்பு இருக்காது, பாவ சிந்தனை இருக்காது, தாம் நிர்வாணி என்று அறிய முடியாது. இதுதான் மகிமையின் சாயல். இந்த மகிமையின் சாயலை தான் கர்த்தர் என்ன என்று சொல்றார்னா, நீ அதாவது ஆதியாகமம் 2:17 நீ இதை புசிக்கிற நாளிலே சாகவே சாவாய், மகிமையின் சாயலை இழக்கவே இழக்க செய்வாய் என்று நம்ம சொல்றார். இந்த உண்மையை தான் மறுத்து ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நீங்கள் சாவது இல்லை என்று ஒத்துக்கொள்ளுகிற வெறிக்க நவனா பேசுறான். இதை ஏவாள் நவனா உற்று கவனித்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவேதான் தேவ பிள்ளைகளை, இரண்டாவது சாத்தானுக்கு கர்த்தர் நவனா நியாய தீர்ப்பு கொடுக்கிறத பார்க்கிறோம். சாத்தானுக்கு 4 விதமான நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். நாம் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். கவனமாக கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல உனக்கும் ஸ்திரீக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பகை என்பது எபிரேய சொல் எபா அல்லது ஐபா என்று கொடுக்கப்பட்டது. எபா, EBAH, எபா. எபா என்று சொன்னா தேவ பிள்ளைகளே போர், அதாவது பகைமையை குறிக்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருவார், உன்னை வீழ்த்துவார் என்று சொல்லி கர்த்தர் சொல்றாரு. உனக்கும் ஸ்திரீக்கும் நான் உன் பகையை உண்டாக்குவேன் என்று சாத்தான் இடத்துல கர்த்தர் தீர்ப்பு கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, முதலாவது காரியம், உன் வித்துக்கும் சிறியின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று சொல்றார். தேவ பிள்ளைகளே, உன் வித்து என்பது சாத்தானை குறிக்கிறது. சாத்தானுக்கு வித்து இல்லை. காரணம் என்னவென்று சொன்னா, அவன் ஒரு ஆரம்ப நாட்கள தூதனாக இருந்து தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டு தள்ளப்பட்டு பிசாசாக மாறி போனவன் தான் இந்த சாத்தான். ஸ்பிரிட்டு தான், ஆவிதானே தவிர சாத்தானுக்கு வித்து இல்லவே இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் வித்து என்று சொல்லுகிறார். உன் வித்து என்று சொன்னா சாத்தானின் வார்த்தையை கேட்கிற மக்களின் வம்சம் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சாத்தானுடைய வார்த்தையை ஏவாள் கேட்டது நிமித்தமாக ஆண்டவர் சொல்றாரு, உன் வித்து என்று ஏவாளை உன் வித்து என்று நம்ம சொல்லுகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யாரெல்லாம் அதாவது சபையில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பாங்க, வேத வசனத்தை படிப்பாங்க, உபவாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க. ஆனால் செல்போன்லேயே கம்ப்யூட்டரில் என்ன பண்ணுவாங்கன்னா ஜோசியம் கேட்பாங்க, அல்லது உலக மனுஷன் சொல்லுகிற காரியத்தை கேட்டு என்ன பண்ண அதன் பிரகாரம் நடப்பாங்க. தேவ பிள்ளைகளே, இதுதான் சாத்தானுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற வம்சம் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அதுதான் சொல்றாரு, உன் வித்து என்று சொல்லுகிறார். உன் வித்து என்று சொன்னா சாத்தானின் வித்து. சாத்தானுக்கு வித்து இல்லை, சாத்தானுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற மக்கள் என்று பொருளாக இருக்கிறது. இரண்டாவது, அவள் வித்து என்று சொல்லுகிறார். அவள் வித்து என்று சொன்னா தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு தான் அவள் வித்து என்று நம்ம சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஆண் வித்துல பிறக்கலை, யோசேப்புடைய வித்துல பிறக்கலை. யோசேப்பு வளர்ப்பு தகப்பனை தவிர மரியாளோடு இணைந்து இயேசு கிறிஸ்து பிறக்கலை. இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு தான் அவங்க குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு மரியாளும் யோசேப்பும் ஈடுபட்டு 4 பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்றாரு, உன் வித்து, அதாவது அவள் வித்துக்கு அப்படின்னு சொன்னா தேவ பிள்ளைகளே, அதாவது ஆண்டவர் சொல்றாரு, பிசாசே உன் வித்துனால உன்னுடைய வம்சத்தை, உன் வார்த்தை கேட்டு நடக்கிற பிள்ளைகளுடைய வம்சத்தை நீ உண்டாக்குற. ஆனா அவள் வித்து என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருவாரு, தேவனுடைய வம்சம், தேவனுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற பிள்ளைகளின் வம்சத்தை உண்டாக்குவேன் என்று கர்த்தனவனா இரண்டாவது நியாய தீர்ப்பை சாத்தானுக்கு கொடுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, சாத்தானுடைய வார்த்தை கேட்டு நடக்கிறவங்க அவங்க நரகம் கீழே போவாங்க. தேவனுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க பரலோகம் மேலே போவாங்க. ஆகவே தெய்வ பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய வார்த்தையை மட்டும்தான் கேட்டு நடக்கிறோமே தவிர சாத்தானுடைய வார்த்தைகளை, அந்நிய மனுஷாருடைய வார்த்தைகளை கேட்டு நடப்போம்னா நாமும் அதாவது சாத்தானுடைய வம்சங்களாக நாம காணப்படுகிறோம். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, அவர் உன் தலையை நசுக்குவார் என்று ஆதியாகமம் 3:15 மூன்றாவது தீர்ப்பு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை, அவர் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லப்படுகிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல 3 காரியத்தை பார்க்கிறோம். வேதத்துல மொத மொத கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமும் இந்த வசனம்தான். மொத மொத தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட வசனமும், அதாவது ஆதியாகமம் தேவனால மொத தீர்க்க தரிசனமே ஆதியாகமம் 3:15 தான். மொத மொத தேவனால கொடுக்கப்பட்ட மீட்பின் பிரைஸ், அதாவது கிஃப்ட்டு இயேசு என்று இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லுகிறார். ஏன் இயேசு கிறிஸ்து வந்து உன் தலையை நசுக்குவார் என்று பிசாசுக்கு சொல்றாருன்னா, ஆரம்பத்துல இந்த லூசிபர் யோசித்தான். என்ன யோசித்தான்னா, வடபுறத்தில் உள்ள சியோன் பர்வதத்துல நான் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று சொல்லி தேவனுக்கு விரோதமான பெருமை சிந்தை, பெருமையாக யோசித்தான். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அப்போ கர்த்தர் ஒன்றுமே செய்யல, தள்ளிட்டாரு. தேவனுக்கு விரோதமாக யோசித்தான், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று சொல்லி கர்த்தருடைய சிங்காசனத்தை எடுத்துக்கொள்ள பிரயாசப்படும் போது கர்த்தர் அடிச்சு கீழே தள்ளினார். ஒன்றும் செய்யல, ஒரு தண்டனையும் கொடுக்கல. ஆனா இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்றார். காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளை, தேவனுடைய படைப்புல முக்கியமானவைகள் யார் என்று சொன்னா மனுக்குலங்க. முதல்ல தூதர்களிடத்துல துதியை எதிர்பார்த்தார், பாவம் செய்தாங்க, தள்ளிட்டாங்க. இப்ப மனுக்குலமாய் இருக்கிற நம்மிடத்துல கர்த்தர் கர்த்தர் துதியும் ஆராதனையும் தொழுகையும் எதிர்பார்க்கிறார். இதை கெடுக்கும்படியா அவன் யோசித்தபடினால தான் பிசாசு ஆண்டவர் சொல்றாரு, அவர் உன் தலையை நசுக்குவார். நீ யோசித்தியே என் குமாரனாகிய கிறிஸ்து வருவாரு, நீ தந்திரமாய் அறிவாய் யோசித்து மனுக்குலத்தை வீழ்த்தும்படியா வந்தாயே, ஆகவே என் குமாரனாகிய கிறிஸ்துவை நான் அனுப்பி உன் யோசித்த அந்த தலை இல்லாதபடி உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லி மூன்றாவது நியாய தீர்ப்பை பிதாவாகிய தேவன் சாத்தானுக்கு கொடுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எந்த ஸ்திரியை பாவத்துல நீ வீழ்த்தும்படியாய் செய்தாயோ அதே ஸ்திரியின் வித்தின் மூலியமாக இயேசு கிறிஸ்து வருவாரு, அவர் வந்து உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லி மூன்றாவது நியாய தீர்ப்பு கொடுக்கிறத பார்க்கிறோம். நான்காவது நியாய தீர்ப்பு தேவ பிள்ளைகளே, அவர் உன் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்லுகிறார். நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், இயேசுவை அழிக்க முயற்சிப்பது என்று பொருளாக இருக்கிறது. தலையை நசுக்குனா செத்துருவான், காலுக்குள்ள அடிபட்டா யாரும் சாக மாட்டாங்க. இதுல ரெண்டு அர்த்தம் இருக்கிறது தேவ பிள்ளைகளே. ஆதியாகம நாட்கள்ல இருந்து இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகிற வரைக்கும் இயேசு கிறிஸ்து பிறக்கக்கூடாதுன்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கினே வருகிறான். இதுதான் நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்கிறார். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த உடனே கர்த்தர் யாரிடத்துல பிறக்கும்படியா விரும்புகிறார்னா, ஆபேலுடைய வம்சத்துல பிறக்கும்படியா விரும்புகிறார். காயினை ஏவி விட்டு ஆபேலை கொலை செய்கிறான். இது போல பல காரியம், நமக்கு நேரம் இல்லை, பல காரியம் இயேசு கிறிஸ்து பிறக்கக்கூடாது என்று சொல்லினவனா சாத்தான் முயற்சித்து கொண்டே வருகிறான். தேவ பிள்ளைகளே, இதுதான் நீர் அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று பொருளாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பிறந்தாலும் கூட இவர் சிலுவைக்கு போகக்கூடாது என்று சொல்லி ஏரோதை ஏவி விட்டு 2 வயது ஆண் பிள்ளைகளை, அந்நாளில் 22 பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் கொல்லப்பட்டது என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகக்கூடாது என்பதற்காக, அதாவது உயர்ந்த மலையில கொண்டு போய் என்னை தாழ குதியும், இந்த தேசமெல்லாம் உனக்கு, உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் உனக்கு தருகிறேன், தேவாலயத்தின் உட்பிறைகளை கொண்டு போய் நிறுத்தி தலை கீழாக குதியும், அப்போது உன்னை தூதர்கள் காத்துக்கொள்வார்கள் என்று சொல்ற. காரணம் என்ன? இயேசுவானவர் சிலுவைக்கு போகக்கூடாது. குதிச்சா காலல்ல தலை தான் உடைந்து நபனா இவர் செத்துடுவார் என்று சொல்லி பல காரியங்களில் என்ன பண்ண முயற்சிக்கிறான். இயேசு கிறிஸ்து மலையில பிரசங்கம் பண்ணி அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும்போது இயேசுவை தள்ளிவிட முயற்சிக்கும் போது கர்த்தர் மறைந்தார் என்று சொல்லப்படுது. அது மூலமொழியில காற்றோடு காற்றா என்ன பண்ண கர்த்தர் கலைந்து போனார் என்று வேதத்துல, அதாவது மூலப்பொழில என்ன பண்ண நம்ம வாசிக்கிறோம். ஆக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகக்கூடாது என்பதற்காகவே அவன் முயற்சி பண்ண காரியம்தான் அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று பொருளாக இருக்கிறது. ரெண்டாவது தேவ பிள்ளைகள், அதனுடைய காரியம் என்னன்னா, இயேசு ரத்தம் சிந்துவதை குறிக்கிறது. இயேசு பாவம், மரணம், சாத்தான் மூன்றையும் ஜெயிப்பதற்காக அவர் பட்ட பாடுகள் என்ன பண்ண குறிக்கிறதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நமக்காக பாடுபட்டாரே, ரத்தம் சிந்தினாரே, சிலுவில மரித்தாரே, இதுதான் அவன் செய்த முயற்சி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு சாத்தானுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு 4 காரியத்தை நாம் பார்த்தோம். உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று சொன்னார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, ரெண்டாவது காரியம் அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லி பார்த்தோம். மூன்றாவது நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று நாம் பார்த்தோம். 4 விதமான காரியங்களை பார்த்தோம். தேவ பிள்ளைகளே, நாளைக்கு ஏவாளுக்கு கொடுக்கப்படுகிற நியாய தீர்ப்பை குறித்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.